ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆந்தைகளை பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். ஆந்தை இரவுலேயே அதிகமாக வேட்டையாடுறதால நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்தைக்கு பகலில் கண்ணு தெரியாது. ஆனால் அது சுத்த பொய்யா. ஆந்தைகளுக்கு பகல கண்ணு நல்லாவே தெரியுமா? உலகத்திலேயே மனிதனை போல முகத்தில் ரெண்டு பெரிய கண்கள் கொண்ட ஒரே பறவை இந்த ஆந்தை தானா. இதோட கண் பார்வை திறனை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். முக்கியமாக இதோட தூர பார்வை. இதோட தூர பார்வையை பைனாகுலர் விஷன் சொல்லுவாங்களாம். இந்த கண்களால் எவ்வளோ தூரம் இருந்தாலும் ஜூம் பண்ணி தெளிவாக பார்க்க முடியுமா? இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, இது தன் உடம்பை திருப்பாமே தலையை மட்டுமே முந்நூற்றி அறுபது டிகிரி திருப்பி பார்க்க முடியுமா? இதுக்கு காரணம் ஆந்தையோட கழுத்தோட அமைப்பு தானா. உலகத்திலே இதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அமைப்பு இருக்கான். நம்ம எப்படி கண்ணை சுழத்தி பார்க்குறோமோ அதே மாதிரி ஆந்தையால கழுத்தை சுழத்தி பார்க்க முடியுமா? இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஆந்தைக்கு மூணு கண் இமை இருக்கான். ஒன்று கண்ணை சிமிட்டுறதுக்கும், இன்னொன்று தூங்குறதுக்கும், இன்னொன்று கண்ணை துடைக்கிறதுக்கும் உதவிப்படுதான். என்னதான் ஆந்தைகளுக்கு தூர பார்வை தெளிவாக இருந்தாலும் அதோட கிட்ட பார்வை ரொம்ப கம்மி தானா. அதாவது அதோட தூர பார்வையை விட கிட்ட பார்வை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட கண்ணுக்கு இருட்டில் எவ்வளோ பெரிய இருட்டாக இருந்தாலும் இதால் துல்லியமாக தெளிவாக பார்க்க முடியுமா? இதோட கண் பார்வை இவ்வளோ துல்லியமாக இருந்தாலும் அதை விட இதோட கேட்கும் திறன் அதை விட அதிகமா. சத்தம் வந்தா அது எங்கிருந்து வந்து எத்தனை கிலோமீட்டர்லேருந்து வருது, எந்த பக்கம் இருந்து துல்லியமாக அதால் கணிக்க முடியுமா? இதோட ரெக்கைகள் எவ்வளவு இது பறந்தாலும் சத்தமே வராதான். அந்த அளவுக்கு இதோட ரெக்கைகள் சிறப்பாக இருக்குமா. இதோட பாதம் சைக்கோ டேக்டில்ஸ்னு அழைக்கப்படுதான். அதாவது முன்பகுதியில் ரெண்டு விரலும் பின்பகுதியில் ரெண்டு விரலும் இருக்குமா. இந்த பாத அமைப்பை வச்சு எந்த பொருளையும் இதால் கெட்டியாக பிடிச்சி தூக்க முடியுமா? உண்மையிலேயே ஆந்தையோட கால்கள் நீளமாக இருக்குமா. ஆனால் அதை பார்க்குறவங்களுக்கு அது தெரியாதான். அதுக்கு காரணம் அது உட்கார்றதுக்கு இந்த அமைப்பு அப்படி. இந்த ஆந்தைகளுக்கு கூடு கட்டவே தெரியாதான். மற்ற பறவைகளை கஷ்டப்பட்டு கூடு கட்டுமா, இவ சொகுசா போய் முட்டையை போட்டு வந்துருவாங்களாம். இது ஒரே சமயத்தில் ரெண்டு முட்டையை இடுமா. முட்டையிலிருந்து வெளிவர குஞ்சுகள் ஒரு சில தினங்களிலேயே அது ரெக்க வளர்ந்து பறக்கிறதுக்கு உதவிப்படுமா. இந்த ஆந்தைகள் மண்புழுவுக்கு இணையான விவசாயிகள் நண்பன்னு சொல்றாங்க. ஏன்னா இது விவசாயத்தை அழிக்கிற எலி பூச்சிகளை வேட்டையாடி கொண்டு விவசாயத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கான். இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஆந்தைகளுக்கு நீச்சல் தெரியாதான். இதை தண்ணியில் விட்டீங்கன்னா இது மூழ்கி செத்து போயிருமா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.